சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆதரவு கொடுங்க. பல பிரச்சனைகளை தாண்டி, பல தடைகளை தாண்டி நான் இந்த சேனலை வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து மாமனுக்கேத்த பொண்ணு கதையை சொல்லிக்கிட்டு வரேன். ரொம்ப பேர் பாராட்டுறீங்க, ரொம்ப பேர் ஃபோன் போட்டு வாழ்த்துனீங்க. என்கிட்ட என்ன முயற்சியோ, என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இப்போ கதை. ஒப்பன் வந்தா சாப்பிட்டு போடுவான்னு தான் எடுத்து பத்திரமா வச்சிருக்கான். அப்படியே இவளுக்கு சிரிப்புனா சிரிப்பு. அதாவது நம்ம அம்மா வந்து தான் தம்பி மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கு, அப்பனுக்கு கொடுக்காத கூட தன்னோட மருமகனுக்கு ஆக்கி வச்சிருக்கு அப்படின்ட்டு ஒரு சிரிச்சுட்டு போவா. அப்படியே கொண்டாந்து வைப்பா. ஏய், நீ இது என்ன குழம்பு, அது என்ன குழம்பா? இது நான் வச்ச குழம்பு, இது எங்க ஆத்தா வச்ச குழம்பு, ஊத்தி சாப்பிடுன்னா அவன் எடுத்து அப்படியே சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் க்ளோஸ் அப், ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷம், அப்படியே ஒரு சிலு சிலு சிலுன்னு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல வந்து சவுண்ட் வந்தது. அடே, இந்த பால் கறக்கிற மாடு பசியோட கிடக்கு, போய் ஒரு தவிடு புண்ணாக்க வச்சு சாயந்தரம் பால் கறக்கணும், போய் வேலையை பாரு, அங்கேயே உக்காந்துருக்காத அப்படின்னு அவ சொன்னா. அப்ப இவளோட மைண்ட் வாய்ஸ், மாமாங்கிட்ட பேசினாலும் தப்பு, பேசலனாலும் தப்பு, மாலாசி பண்ணிக்கிட்டே இருக்காள, ஆத்துல குழந்து சாவலாம், குளத்துல விழுந்து சாவலானா, குளத்துல பார்த்தா தூரு வராம இருக்கு, நான் என்ன செய்யட்டும்? மாடு அந்த புண்ணாக்கு தொட்டி, ஒரு புண்ணாக்கு மூட்டையை கொண்ட பக்கத்துல வச்சா, இவ தவிட்டு மூட்டையை பக்கத்துல வச்சா, இவ புண்ணாக்கு அள்ளி போட்டான். இவன் மாமங்கார பக்கத்துல வந்தான். ஏய், வெறும் புண்ணாக்கு போட்டா எப்படி வெறும் புண்ணாக்கு மட்டும் தின்ட்டு பால் கறக்கும், கொஞ்சம் தவிடு அள்ளி போடு. தவிடு நீ அதிகமா போட்டுட்டுனா எங்க அப்பனே உழவு முடிஞ்சு முடிகிற வரைக்கும் ஒரு மூட்டை புண்ணாக்கு ஒரு மூட்டை தவிட்டு வச்சுதான் இந்த மாசம் ஓட்டணும்னு சொல்லியிருக்கிற. நீ பாட்டு இஷ்டத்துக்கு தவிடு அள்ளி போடுற, நான் பாட்டுல புண்ணாக்கு அள்ளி போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சந்தோஷத்துல அவ மூஞ்ச இவ பார்க்க, இவ மூஞ்சி அவ பார்க்க, ரெண்டு பேரும் சேர்ந்து புண்ணாக்கு மூட்டையும் காலியாயிடுச்சு, தவிட்டு மூட்டையும் காலியாயிடுச்சு. அங்கிருந்து அடி பாவி மக்களே, பாவடி மக்களே, இது நல்லா இருக்கா? ஊரே பார்த்து மாலாசி பண்ற அளவுக்கு ஆளாக்கிட்டீங்களே, நான் என்ன சொல்லுவேன் அந்த மனுஷங்கிட்ட? ஒரு மூட்டை புண்ணாக்கு ஒரு மூட்டை தவிடு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அள்ளி கொட்டி மாட்டு வைத்த நெருப்பிட்டீங்களே, உங்களை சும்மா விடலாமா? நீங்க என்ன பண்ண போறீங்களே தெரியலையே அப்படின்ட்டு ஒரு கொம்பு எடுத்துட்டு ஓடி வந்தா இல்லைங்களா? அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே ஓடினாங்க. அவன் முன்னாடி இவ பின்னாடி, அவன் முன்னாடி இவ பின்னாடி, அப்படியே டிசால்வ் பண்ணாக்க அந்த செருதூர் வாய்க்கால், அந்த வாய்க்கால்ல தண்ணி அப்படியே சலசலன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே ஃபுல்லா அந்த தண்ணியிலேருந்து அப்படியே டெவலப் பண்ணோம், டெலிவர் பண்ணோம். அப்படியே பாத்தீங்கன்னாக்க இவன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கான், அவன் ஒரு பக்கம் உட்காந்துருக்கா. பார்த்தா பார்த்து ஓ, என்னய்யா அங்க நோண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஏய், நான் என்னடி நோண்டிக்கிட்டு இருக்கேன்? செல்போனை பார்த்துட்டு இருக்கேன். செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்கியா? நீ செல்போனை பார்த்துக்கிட்டு சிலுமிசம் பண்ணிக்கிட்டு என்ன வந்து ஏதாவது எகட உடமா பண்ணுவ, அதுக்கெல்லாம் நான் உனக்கு அடிபணிஞ்சு போகணுமா? ஏய், நீ என்ன பார்த்து பேசிக்கிட்டே இருக்க? இல்ல, ஆத்தா வந்து புண்ணாக்கெல்லாம் காலி பண்ணிட்டோம், தவிட்டெல்லாம் காலி பண்ணிட்டு சொன்னது இல்ல, அதனால புல்லாம் நிறைய இருக்கியா, ஆளுக்கு ஒரு கை புல்ல அறுத்துட்டு போனா அம்மா சந்தோஷப்படும்ல அப்படின்னா, அதுக்கு என்ன அறுத்துட்டா போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணா, இந்த செல்போனை அப்படியே வச்சுட்டு கீழே இறங்கி சீல புல்லுலாம் இருக்கும், அந்த சீல புல்லெல்லாம் பறிச்சுட்டே இருந்தான். பறிச்சுட்டு அந்த பண்ண அந்த கேமரா ஒரு ரவுண்டு அப்படியே வரும். ஒரு பக்கம் கத்திரிக்காய், ஒரு பக்கம் மிளகா, ஒரு பக்கம் தக்காளி அப்படியே காட்டணும். அப்படியே ஒரு ரவுண்டு வந்தது. பாத்தீங்கன்னா வரப்பு ஃபுல்லா நிறைய புல்லு இருக்கு. அந்த புல்ல இவ கட்டுனா, கட்டிட்டு இருக்கும்போது அப்படியே கீழே குனிவா இல்லைங்களா, கீழே குனியும் போது அப்படியே ஒரு க்ளோஸ்அப், அவனுக்கு ஒரு க்ளோஸ்அப், இவங்க ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ஒரு க்ளோஸ்அப் பார்த்து, யோ என்னத்தையா பாக்குற? இல்ல தக்காளி எல்லாம் காயும் செங்காயுமா இருக்கு, கனிஞ்சிருச்சுன்னா நல்லா பறிச்சுட்டு போய் அப்படிம்பா. ஓ, நீ என்னத்த சொல்ற ஏதை சொல்ற எனக்கு தெரியும், நீ ரொம்ப மோசையா, உங்ககிட்டலாம் ஒரு பொம்பளை பிள்ளை தனிமையில எல்லாம் பேசக்கூடாது, அப்படியே தவிடு மாதிரி பேசி தக்காளி மாதிரி உடைச்சிருவ அப்படின்னா. ஏய், நான் என்னடி சொல்லிட்டேன் உலகான பேசுறேன்? எத்தேலி மோட்டு மேல ரெண்டு எலி ஆடிச்சான், ஏறு விழுந்த தாத்தாவுக்கு எச்சியா ஒழுவுச்சான். என்னடி இது பழமொழியே? புரிஞ்சுக்கிட்டா சரி, புரியலன்னா கேளு அப்படின்ட்டு அந்த புல்லுக்கட்டை தூக்கிட்டு அப்படி போவா. அப்படி கீழே குனிவாள்ல, குனியும் போது திரும்ப ஒரு க்ளோஸ்அப். அந்த க்ளோஸ்அப் போனா டக்குன்னு எழுந்துச்சா, யோ போயா, நீ ரொம்ப மோசையா, நீ எங்கெங்க பாக்கணுமோ அங்கங்கெல்லாம் விட்டுட்டு என்னையே பார்த்துட்டு இருக்க, அங்கேயே பார்த்துட்டு இருக்க, இனிமேல் நீ வந்து என்கிட்ட பேசாதியா, உன்கிட்ட நான் பேச மாட்டேன். என்ன அப்படியே ஓட்டம் நட ஓடனா ஓடனா, ஏய் நில்லுடி நில்லுடி நில்லுடின்னா அப்படியே பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு தக்காளி இருந்துச்சு. அந்த தக்காளி எடுத்து ஓங்கி அடிச்சான். சாட்டு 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 அப்படியே ஓடுனா ஓடனோன்னா அந்த தக்காளி போய் அவன் மேல போட்டு செதறுந்து அப்படியே க்ளோஸ் பண்ணுவோம். மாமா அம்மான்னு உக்காந்தா கட் பண்ணா பச்சை வாழை குருத்து கீழே விழுந்துச்சு. வாழை இலை, தலை வாழை இலை கட் பண்ணோம். அப்படியே டிசால்வ் பண்ணாக்க டைட் ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பழத்தட்டு, தாம்பழத்தட்டு ஃபுல்லாக புட்டு அவிச்சிருக்கு சூடாக. அப்படியே பக்கத்தில் நாட்டு சக்கரை, பூவம்பழம், இந்த பக்கம் துணிமணி, இதுல இருந்து அப்படியே பேக் வரும். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த கிராமத்துல சடங்கு எப்படி செய்வாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. அப்புறம் அங்க உள்ள மக்கள், அங்குள்ள படிச்ச இளைஞர்கள்லாம் எல்லாம் வீடியோ எடுப்பாங்க. ஏன்னா இப்பதான் நிறைய வீடியோக்கள், இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டா பரவிடும் அப்படிங்கிற மாதிரி டயலாக்லாம் இருக்கு. ஏன்னா பெண்கள் வந்து குளிக்கிறது, இந்த குளத்துல மீன் பிடிக்கிறது, அந்த வலையை போட்டு இழுக்கிறது, இதையெல்லாம் உட்காந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோலாம் வைரல் ஆயிடுது. நான் என்னோட வாழ்க்கையில பல சம்பவங்களை தான் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கேன். இது உண்மை கதையும் கற்பனையும் கலந்து தான் நான் முதல் முதல்ல உருவாக்குன மாமனுக்கு ஏற்ற பொண்ணு. இப்ப அந்த புட்டு வாழைப்பழம் இந்த பசங்க விளையாடுறது எல்லாம் காட்டணும் இல்லைங்களா? அதுலயே பாத்தீங்கன்னா ஒரு டூயட் சாங்கு, மாமனும் வயசு வந்த பொண்ணும் பாடுறாங்க. கொஞ்சமா ஒரு லீடுக்காக தான் இது. பூவே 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 உன்னைத்தானே தானே தானே நித்தம் நித்தம் முத்தம் தந்து காதல் செய்தவன், உன் அருமண வாசம் பட்டு தேகம் சிலித்தவன், பாடவா பாடலில் ஆடவா ஆசையில், பூவே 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 உன்னைத்தானே தானே தானே நித்தம் நித்தம் முத்தம் தந்து காதல் செய்தவன், மொட்டாக நான் இருந்தேன் மலராக மலர வைத்தாய், மயக்கீடும் செல் போனியடி, மயக்கீடும் செல் போனியடி, மாறாப்பு சேலையில் பாரடி, செல்போனும் சிம் கார்டும் ஒன்றாக இணைந்து உரசுது உலகத்தை வெல்லுது, உன்னை போலே ஜீவன் தானே என்னை தொட்டு தழுவியது பாரையா கேளையா. இந்த மாதிரி ஒரு பாடல் ரொம்ப ஜாலியா ரொம்ப சந்தோஷமா பசங்கள்லாம் வீடியோ எடுத்துட்டு இருந்தானுங்க. இந்த பாடல் முடிஞ்சுது. பாடல் முடிஞ்சோடனே வந்து பாப்பாத்தி உள்ள உக்காந்துருந்தா. ஊர் ஜனங்கள்லாம் வந்தாங்க, வாழைப்பழம் வெத்தலை சீவுலாம் எடுத்துட்டு போனாங்க. இவன் மாப்பிள்ளை வந்து என்ன பண்ணாரு, மாமங்காரன் பச்சை ஓலையை முடஞ்சி அந்த தட்டி கட்டுவான், திண்ணையில இருக்க தட்டியை கட்டுவான். அந்த தட்டி கட்டிகிட்டே இருக்கும்போது உள்ள உள்ள பொம்பளைங்களாம் வந்து சிரிச்சு, பாத்துட்டு ஆம்பளை முழிச்சிடாதே, ஆம்பளைய பாத்துறாரு, பார்த்துட்டா பக்கத்து வீட்டு பாட்டிக்கு மீச முளைச்சிருக்கு பாரு, 16 நாள் வரைக்கும் நீ வந்து கட்டுக்கோப்பா இருக்கணும், என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்பளை சொல்லிட்டு போணுச்சு. இவ பார்த்துக்கிட்டே இருந்தா. இவன் என்ன பண்ணா, மாமங்காரன் இந்த பச்சை ஓலையை முடஞ்சி அதை எடுத்துக்கொண்டு இப்படியே வச்சு ஓலையை பிடிச்சி கட்டுறதுக்கு போனான். இவ உள்ளே இருந்து ஒரு அந்த ஓட்டையில பார்த்தா. மாமங்காரன் அப்படி குத்த போட்டு உட்காந்துக்கும் போது உங்களுக்கு தொட தெரியும். சரி சரி பாட்டி, நான் எனக்கெல்லாம் தெரியும், யாரும் மூஞ்சி முழிக்க மாட்டேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், நான் அப்படி அடங்காதவளா, அதை பாரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணா, சொடக்குன்னு கையை வந்து அந்த தட்டி உள்ள விடுவா. அந்த முடஞ்சி வச்சிருக்க கீத்து இருக்குங்களா, கீத்து உள்ள விடுவா. கீத்து உள்ள விட்டுன்னு இப்போ டபக்குன்னு இப்ப பார்ப்பான்ல, உன்னோட தொடை பிடிச்சி கிள்ளிட்டு கையை இழுத்துப்பான். இதெல்லாம் க்ளோஸ் அப்ல வர ஷார்ட்ஸ்.
வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட. ஓ ஓ ஓ, ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரல கொஞ்சம் மாத்து, விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து, செந்தமிழர் வரலாறு படிச்சு முழங்குறாரு, தத்தளிக்கும் தமிழெண்ணத்தை தட்டி.